சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களோட தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்துக்கிட்டு இருந்தீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பிரச்சாரத்துக்கான ஒரு தேர்தல் களம் தான். அதில் வந்து திருமாவளவனை கடுமையாக விமர்சிக்க வேண்டிய தேவை இருக்கா? சீமான் அவர்களோட மேடையை திருமாவளவன் எதிர்ப்புக்காக பயன்படுத்துகிறீங்களா?
இப்போ நம்ம மூர்த்தி மட்டும் திருமாவளவன் எதிர்ப்பிருந்து பேசுகிறாருன்னா எதிர் சைடு வந்து ரெஸ்பான்ஸ் வரக்கூடாது இல்லை. இந்த திருமாவளவன் அண்ணங்கிறவன்லாம் வேணாம், நீங்கள் சொல்கிற அளவுக்கு தகுதியான நபர் அவர் இல்லைன்னு அதையே தான் அங்கே மேடையில் பேசுகிறேன்.
ஏன்னா அந்த தேர்தல் அதற்கான மேடை இல்லை இல்லை. ஏன்னா சீமான் வந்து அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், நீ வந்து சாதி பார்த்தனா எனக்கு தீட்டு நீ அப்படின்ற மாதிரி மேடைகள்லேயே சொல்லுவார். ஆனால் நீங்கள் உங்கள் அமைப்பில் சாதி பேரே வைக்கும்பொழுது அது ஒரு முரண்பாடாக இருக்குது.
நான் வந்து சாதி ஒழிப்புக்கான சமத்துவத்துக்கான அந்த டிஸ்கிரிமினேஷனை எதிர்த்து நிற்கிற சங்கம் நான்.
அப்போ அந்த பேர் வேணாம் இல்லை, அது இல்லாமையே நீங்கள் ஒழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாமே. ஏன்னா அது ஏதோ ஒரு வகையில் உங்களை அடையாளப்படுத்திங்க.
இல்லை, இப்போ ரெட்டமலை சீனிவாசன் சொல்கிறாரு, இந்த ஏற்றத்தை அழுந்த டிஸ்கிரிமினேஷன் பவர்னா யார் உன்னை பறையன்னு கேட்டால் நான் தான் பறையன் அப்படின்னு சொல்லிட்டு போ.
ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1891 வந்து பறையர் பேரவையை ஆரம்பிக்கிறாரு. 1900 அவர் சவுத் ஆப்பிரிக்கா போயிடுறாரு. 20 ஆண்டுகள் வந்து அவர் இங்கே இல்லை.
சரி
ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் அந்த பறையர் அடையாளத்தை அவர் எடுக்கல, திராவிட அடையாளத்தை தான் அவர் எடுத்தார்.
சரி
ஈவன் வந்து பள்ளர் பறையர் அப்படின்றத பத்திரப்பதிவுலேருந்தே நீக்கணும் அப்படின்னு சென்னை மாகாண சபையில் பேசினவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன் தான்.
சரி. அப்போது வந்து நீ பறையன்னு சொல்லுனதெல்லாம் பொய்யா? அப்போ
இல்லை, அதுக்கப்புறம் அவர் நிலைப்பாடு மாற்றிக்கிட்டாருன்னு சொல்லுவார்.
மாற்றிங்கன்னா
இப்போ உங்களோட பேனரில் வந்து நீங்கள் ஒரு சில தலைவர்களை போடுறீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதரை உங்கள் பேனர்லேயே கூட ரெகுலராக போடுறீங்க.
எங்கால தமிழர்.
அவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல உலகத்திலேயே வந்து ஆதி திராவிட மகாசன சபைன்னு திராவிடம் அப்படின்ற பேர் தாங்கி அமைப்பை தொடங்கினவர் அவர் தான்.
இன்னும் எத்தனை வருஷம் சார் இந்த உருட்டை உருட்டுவீங்க?
அப்படின்னா நீங்கள் இந்த போஸ்டரில் அவரை நீங்கள் புறக்கணிக்கணும் இல்லையா?
ஏன் சார்? எங்கள் தாத்தா சரி தப்பாக ஒரு வார்த்தை இருங்க சார், எங்கள் தாத்தா தப்பாக ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு.
அவர் தான் தொடங்கினாரு, அவர் சொன்னது தப்புன்றீங்க.
ஆமாம், என் தாத்தா சொன்னதெல்லாம் நான் ஏற்றுக்கணுமா?
நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளை கடுமையாக எதிர்ப்பீங்க. ஆனால் அவங்க சைட்லேருந்து முக்கியமாக அவங்க மேலே வைக்கிற விமர்சனம் வந்து என்னதான் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக இவர் பேசுகிறேன்னு சொன்னாலுமே இவர் வந்து ஒரு பார்ப்பனிய சிந்தனை கொண்ட ஒருத்தர் அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இல்லை
எனக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கணவர் சவுந்தரராஜன் இருக்கார்ல, நண்பர் இல்லை. எங்கள் அண்ணன் மட்டும் சரியாக இருந்தாருன்னா
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
உங்களோட கட்சி வந்து புரட்சி தமிழகம் பறையர் பேரவை அப்படின்னு கட்சி வச்சுட்ருக்கீங்க. ஆக்சுவலாக இதனோட நோக்கம் என்ன? இது வந்து ஒரு தேர்தல் அரசியல் இயக்கமா அல்லது இயக்க அரசியலா? நீங்கள் அதனோட நோக்கம் என்ன சார்?
முதல்ல நாங்கள் ஒரு இயக்கத்தில் இருந்தோம். இப்போ நாங்கள் ஒரு வேலைகள்லாம் செஞ்சோம்.
இது விடுதலை சிறுத்தைகள்.
ஆமாம், அப்போ நாங்கள் அதில் வேறு ஒரு வேலை செஞ்சுருந்தோம். அப்படி இருக்கிற போது நாளடைவில் அந்த அரசியலும் ஒரு திருட்டு அரசியல் மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னா நாங்கள் தலைவர்னு பார்த்து பல வேலைகளை செஞ்ச நபர் ஒரு காவல்துறையின் உளவாளி அப்படின்னு கூட இருந்தவர்களால் எங்களுக்கு அது உறுதி செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அதிலிருந்து விலகி அப்படி வந்தோம். அப்புறம் பறையர் பேரவை அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து ஒரு 2-3 பேர் செஞ்சிருந்தோம். அதுக்கப்புறமா இந்த பறையர் பேரவை ஏன் ஆரம்பித்தோம்னா, நம்ம எடுத்த பல அரசியல் நோக்கங்கள் தோல்வியில் போகுது, ஏன் இது போகுதுன்னு நாங்கள் எங்கள் சமூகத்துக்கான ஒரு ஆய்வை மேற்கொண்ட போது இப்போ ரெட்டமலை சீனிவாசன் சொல்கிறாரு, எல்லா அரசியலும் வேஸ்ட்டு, வந்து இந்த சாதிய இந்த ஏற்றத்தை இந்த டிஸ்கிரிமினேஷன் போகிறோன்னா யார் உன்னை பறையன்னு கேட்டால் நான் தான் பறையன் அப்படின்னு சொல்லிட்டு போ, அதிலிருந்தே உனக்கு ஒரு விடுதலை வரும். நீ இந்த சமூகத்து விடுதலைக்காக நீ ஒன்றையும் செய்வானா, காலைல ஏஞ்சேன்னு ஒரு 10 தடவை நான் பறையன் நான் பறையன்னு சொல்லு, அதே இந்த சமூக விடுதலைக்கு வித்தாகும்னு சொல்கிறாரு. புரட்சியாளர் அம்பேத்கர் அடிமையே அடிமைன்னு சொல்லி புரிய வைங்க அப்படின்றாரு. அப்போது பறையர் பேரவை அப்படின்னு ஆரம்பித்து இந்த சமூகத்தில், ஏன்னா இப்போ நீங்கள் எதிராளிகள் எங்களை வந்து பரப்பையில் அப்படின்னு சொல்கிறத விட நாங்கள் எங்களை யாராவது பறையன்னு சொல்லிடுவானோ, நம்ம சாதி தெரிஞ்சிருமோ அப்படி எல்லாரும் இருக்கிறாங்க. அப்படின்ற நிலையில் அவன் என்னை தாழ்வாக நினைப்பதை விட நான் என்னை தாழ்வாக நினைத்து கொண்டிருக்கிறேன். அதுதான் இங்கே சிக்கல். அப்போது இது தாழ்மையானது இல்லை, இது தாழ்வானது இல்லை, நீ ஒரு சாதினா நான் ஒரு சாதி, சொல்லப்போனால் உனக்கெல்லாம் சாய் சாதி நான் தான். பறையர் சமூகத்தில் தான் இது ஒரு பேரினம், பறையர் சமூகத்தில் தான் மற்ற தமிழ் சாதிகள் பிரிந்து இருக்கின்ற வரலாறு இருக்குது. அப்படிங்கும்போது எப்பா நீ வந்து இப்போ நான் வந்து கெட்டவன்னா அப்புறம் நீயும் கெட்டவன் தானே, நான் வந்து அசிங்கமானவன்னா எனக்கு பிறந்த நீயும் அசிங்கமானவன் தான், என்னிலிருந்து வந்த நீயும் அசிங்கமானவன் தான் அப்படிங்கிற நிலையிலிருந்து நம்ம இந்த பெயரை உச்சரிக்கணும் அப்படின்னு சொன்னோம். நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து சாமுவேல் பறையர்னு ஒருத்தர் இருந்தார், அப்புறம் கிருஷ்ண பறையனார், உங்களுக்கு எல்லாம் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க 2 பேரும் கிருஷ்ண பறையனார்லாம் இந்த நம்ம சென்னையில் செவர்களில் தமிழனே பறையன், பரணே தமிழன் அப்படின்னு பெருசு பெருசாக எழுதுவார். அப்போ நாங்கள் இருந்த அரசியலையோ என்னையா இருந்தாலும் அசிங்கப்படுத்துகிறான் நம்மளை அப்படின்னு நாங்கள் நினைத்த காலம் ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் அப்படி பரிமாண வளர்ச்சியில் நாங்களே அதை கொண்டு சேர்க்கிற வேலையில் செஞ்சோம். இன்றைக்கி வந்து பல பேர் வந்து நான் அந்த பறையன் இந்த பறையன்னு சொல்கிறேன்னா அந்த முழுக்க பெருமை எங்களைத்தான் சாரும். அதே மாதிரி இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களோடு உட்காந்து நான் பறையர்னு வெளிப்படையாக பேசுவேன். அது அந்த சொல் அப்போ உச்சரிக்கப்படாத சொல்லாக இருந்தது. இப்போ அந்த சொல் வந்து ஒரு சாதாரண சொல் மாதிரி, ஒரு வன்னியர், முதலியார், தேவர், கோணார்ன்ற மாதிரி பறையர்னு ஒன்று ஆயிருக்கு இல்லையா?
இது வந்து தேர்தல் அரசியலுக்காக நீங்கள் வந்து திட்டமா இல்லை வந்து இயக்கம் தானா?
அப்படியே இல்லை சமூக விழிப்புணர்வுக்கான அந்த பறையர் பேர் தான் அது. அதுக்கப்புறம் வந்து நாம் வந்து சில அரசியலில் கொஞ்சம் நுழையிற போது இந்த வார்த்தை ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. என்னோடய எண்ணம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று பண்ணணும் அப்படின்னு புரட்சி தமிழகம்னு ஒரு அரசியல் கட்சியாக இதை வந்து இயக்கிறோம்.
புரட்சி தமிழகம் பறையர் பேரவை அதை சேர்த்து வச்சுட்டீங்க அப்படியே.
இல்லை இல்லை, அது தனி இது தனி, அது சமூக இயக்கம், இது தனி.
ஓகே.
நான் சொல்லும்போது எல்லாரும் சொல்லும்போது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து சொல்லிப்பாங்க. பட் நான் இன்னை வரைக்கும் புரட்சி தமிழகம்னு சொல்கிறதை விட நான் பறையர் பேரவை தலைவர் பேசுகிறேங்க. இப்போ யார்கிட்டயாவது பேசுகிறோம், ஒரு அதிகாரிகிட்ட பேசுகிறேன்னா பறையர் பேரவை தலைவர் பேசுகிறாங்க அப்படின்னு தான் நான் பேசுவதை விரும்புகிறேன். அப்புறம் அரசியல் அது இதுன்னு ஓட்டு பொறுக்கணும் அது இதுன்னும் போது இந்த புரட்சி தமிழகம்னு ஒரு இயக்கத்தை வச்சுருக்கோம்.
சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களோட தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்துக்கிட்டு இருந்தீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பிரச்சாரத்துக்கான ஒரு தேர்தல் களம் தான், ஒரு இடைத்தேர்தல் தான். அதில் வந்து திருமாவளவனை கடுமையாக விமர்சிக்க வேண்டிய தேவை இருக்கா? இப்போ சீமான் அவர்களோட மேடையை திருமாவளவன் எதிர்ப்புக்காக பயன்படுத்துகிறீங்களா?
இல்லை அப்படின்னா இப்போ நம்ம மூர்த்தி மட்டும் திருமாவளவன் எதிர்ப்பு இருந்து பேசுகிறாருன்னா எதிர் சைடு வந்து ரெஸ்பான்ஸ் வரக்கூடாது இல்லை, ஏய் பேசாத பேசாத. இப்போ நான் அதில் சொல்கிறேன், நான் ஏற்கனவே அண்ணனை வந்து பர்சனலாக 2-3 தடவை சொல்லியிருக்கிறேன், இந்த திருமாவளவன் அண்ணங்கிறவன்லாம் வேணாம், நீங்கள் சொல்கிற அளவுக்கு தகுதியான நபர் அவர் இல்லைன்னு. அதையே தான் அங்கே மேடையில் பேசுகிறேன். ஆனால் சீமா அண்ணன்
ஏன்னா அந்த தேர்தல் அதுக்கான மேடை இல்லை இல்லையா?
இல்லை, அதையும் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து சீமான் அவர்களை இந்த தேர்தலை ஒட்டியோ இல்லை பெரியார் இஷ்யூவை வைத்தியோ எதிர்க்கிறவங்க யாரும் நேரடியாக இவங்க வந்து எதிர்க்கல. இப்போ ஸ்டாலின் வந்து நேரடியாக ஏய் நீ பிரபாகரனை பார்த்தியா அப்படின்னு கேட்டாரா? யாரை வைத்து பேச வைக்கிறார்கள்? சார், இந்த கிராமத்தில் இந்த பண்ணையாரெலாம் இருக்காங்கல்ல, ஒரு எஸ்சியை போய் ஒரு காலனியில் கூப்பிட்டு வரணும், ஏதோ ஒன்று பண்ணிட்டான், ஏய் அவனை இழுத்துனோடா அப்படின்னா பண்ணையில் நிறைய பேர் வேலை செய்வாங்கள்ல, வேறு சாதிக்காரன் அனுப்ப மாட்டான். அனுப்பிச்சோம்னா அங்கே சண்டை வந்துடும். ஏன் எங்கேயா காலனிக்குள்ளே வந்து இந்த மாதிரி பண்ண, அப்போ எஸ்சி ஆளுங்க 2 பேரை விட்டுட்டாய் இப்போ அவனை அழிச்சிடுவான் அப்படின்னாங்களே. அந்த மாதிரி ஈழத்தமிழர்களை பார்த்து இப்போ சீமானை எதிர்க்கணும்னா, ஏய் நீ பிரபாகரனை பார்த்தியா போய் இதெல்லாம் சொல்கிற அப்படின்னு ஸ்டாலினோ உதயநிதியோ கேட்க முடியாது. அப்போ திருமாவளவனை வச்சு தான் அதை கேட்குறாங்க. அப்போ நம்ம அதுக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும்.
ஏன்னா அந்த தேர்தல் வந்து இடைத்தேர்தல் தான். அது வந்து திருமாவளவனுக்கும் அந்த தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னும் போது அங்கே திருமாவளவன் எதிர்ப்பு பேச வேண்டிய தேவை இருக்கா அப்படின்னு தான் ஒரு கேள்வி வருது.
இல்லை சார், இப்போ அந்த தேர்தலே வந்து அந்த தேர்தலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அட்லீஸ்ட் நானாவது கொஞ்சம் மேலே ஓட்டு கேட்டிருப்பேன். நாம் தமிழர் பொறுப்பாளர்கள் எல்லாருமே வந்து பெரியாரை தான், பெரியார் வெர்சஸ் சீமான் அப்படி தான் போச்சு. நம்ம ஓட்டுக்காக தான் போகிறோம். இப்போ நம்ம இப்போ எங்கேயோ ஒரு இடம் போகிறோம் சார். உதாரணத்துக்கு இப்போ வேளச்சேரிலேருந்து கிண்டி வரைக்கும் போகிறோம். இடையில 2 நாய் குலைக்குது. ஏய் நம்ம வந்து அவசரமாக வந்து கிண்டிக்கு போகிறோம், நாயை விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போக முடியுமா?
சரி போகிற போல ரெண்டு கல்லை எடுத்து போட்டு போகிறது இல்லையா, அந்த மாதிரி தான் வச்சுங்களேன்.
ஏன்னா சீமான் வந்து அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், நீ வந்து சாதி பார்த்தனா எனக்கு தீட்டு நீ அப்படின்ற மாதிரி மேடைகள்லயே சொல்லுவார். ஆனால் நீங்கள் உங்கள் அமைப்புல சாதி பேரே வைக்கும்போது அது ஒரு முரண்பாடாக இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், இப்போது ரெண்டு சாதி தான். ஒன்று கீழ் சாதி என்று சொல்லப்படுகிற ஒருத்தர், மேல் சாதி என்று சொல்லப்படுகிற ஒருத்தர்.
நீங்கள் ஆனால் அதை ஏற்றுக்கல.
இருங்க நான் சொல்கிறேன். ரெண்டு சங்கம் சார். இப்போ பறையர் சங்கம் ஒன்று இருக்குது, இன்னொரு சாதி பெயரால் இன்னொரு சங்கம் இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம மொத்தமாக ஒரு சாதி சொன்னால் எல்லாம் அந்த சாதியில் இருக்கிற எல்லாரும் சாதி வெறின்னு சொல்ல வரல, ஒரு 4-5 பேர் அதில் இருக்க தானே செய்வாங்க, எல்லா சாதியிலும் இருப்பாங்கல்ல. இப்போது ஒரு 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 பிணத்தை, இறந்த பிணத்தை ஒரு ரோட்டு வழியாக தூக்கின்னு போகிறாங்க. ஒருத்தன் தடுக்கிறான், அவனும் ஒரு சாதி சங்கம். எவனா தடுத்துறான்? இதனால் இந்திய அரசு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமைடா அது, இன்னும் அவங்க அப்பா வீட்டு ரோடா, பப்ளிக் ரோடு தானே இது அப்படின்னு கேட்குறவன் நான் ஒரு சங்கம். எங்கள் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
இல்லை சார், இது வந்து அமைப்புகள், இது வந்து அமைப்புகள்.
இல்லை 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 ரெண்டு பேருக்கும் இல்லை சார், ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
தேர்தல் முறைக்கு இவங்க வரமாட்டாங்க. இல்லை இருக்கு.
அப்போ நீங்கள் என்னை வந்து சாதி சங்கமாக பார்க்கக்கூடாது சார். நான் வந்து சாதி ஒழிப்புக்கான சமத்துவத்துக்கான அந்த டிஸ்கிரிமினேஷனை எதிர்த்து நிற்கிற சங்கம் நான். நான் போய் சாதி அழுத்தம் வேணும், இப்போ நான் சாதி வேணும்னுவேன், சாதி டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது. நான் மற்றவன மாதிரி சாதி ஒழிப்பு மக்கள் விடுதலை
அப்போ அந்த பேர் வேணாம். இல்லை, அது இல்லாமே நீங்கள் ஒழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாமே. ஏன்னா அது ஏதோ ஒரு வகையில் உங்களை அடையாளப்படுத்துது இல்லையா?
இல்லை சார், அது ஒரு சாதி இல்லை சார், அது ஒரு இனம் சார். இப்போ ஏன் ஆள் ஐயோ என்ன எல்லாம் இப்போ திட்டுறாங்கண்ணே, நம்ம உண்மையிலே கீழானவங்களோ நம்ம கீழ் சாதியோன்னு இருக்கிறாங்க சார். இது பெருமைக்குரிய செல் அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல. நான் உங்களை பார்த்து நீங்கள் பறையன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறேன்னா இல்லை இல்லை, எங்களை சொல்கிறீங்க, மற்றவெல்லாம் நம்மளை சொல்கிறாங்களப்பா, அது வந்து கீழான சொல் இல்லைப்பா, நாம் மேன்மையானவர்கள்ப்பா அப்படின்னு சொல்லி என் ஆளுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏன் அது வலிக்குது சார்?
இல்லை அது வலிக்கல.
நான் பறையன்னு சொல்லி இன்னொரு சாதியை வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணேன்னு வச்சுக்க.
இல்லை பண்ணல, இப்போ நீங்கள் பண்ணல.
ஆ
ஆனால் சாதியை அடையாளப்படுத்தி சாதி எல்லாமே சேர்ந்து தமிழ் தேசியம் அமைக்க முடியாது அப்படின்றது தான் சீமான் அவர்களோட நிலைப்பாடு.
சரி,
சாதியை கடந்து வரவங்க தான் வந்து தமிழ் தேசியத்தை அடைய முடியும் அப்படின்னு தான் அவரோட நிலைப்பாடாக சொல்கிறாரு. அப்படின்னும் போது தான் இந்த கேள்வி வருது.
சாதியை கடக்கிறதுன்னா சாதியை பிடிச்சி தொங்குறது இல்லை. நம்ம வன்னியர், நான் அவர் பறையர், அவர் முதலியார், எல்லாரும் ஒன்று ஒன்றுப்பா. அதாவது கன்சிராம் சொல்வார், சாதியாய் சேருவோம், சாதிகளாய் சேருவோம், சாதியாய் சேருவோம், தமிழனாய் இணைவோம். என்ன அதில் இதில் முடிச்சிக்கல?
இல்லை சாதி இருக்கிற வரைக்கும் அது சமத்துவத்தை நோக்கி பயணிக்காதுன்ற ஒரு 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 கருத்தை நான் சொல்ல, அது சீமான் தான் சொல்றாரு.
இல்லை சாதி சார், சாதி இல்லை. ஆமாம் சார், சாதி எங்கே பிரச்சனை ஆகும் சார்? ஏய் வரப்பெல்லாம் நம்ம தெருவில் வரானா அப்படின்னு சொல்லும்போது தான் சார் சாதி பிரச்சனை. இது யார் புதுசாகிறாங்க, இது யாரோ போகிறாங்க, பக்கத்து காலனி ஆளுங்கப்பா அதில் என்ன பிரச்சனை இருக்குது? அதால் உங்களுக்கு எந்த காலத்தையும் சாதி இந்த சாதியை ஒழிக்கிறேன் அதை ஒழிக்கிற நேரத்தில் பீலா பொய் சார். ஒரு சாதி இன்னொரு சாதி மீது டிஸ்கிரிமினேஷன் பண்ணாமல், அந்த ஏற்ற ஆதிக்கம் செலுத்தாமல் அவங்க வேலையை அவங்க பார்க்கணும் சார்.
ஆதிக்கம் செலுத்தக்கூடாது.
என்னோட கை சார், நான் நீட்டுவேன், அது உங்கள் மேலே படாத வரைக்கும் தானே சார்.
இல்லை சார், இப்போ நாளைக்கு ஒன்றும் இல்லை சார், நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு தேர்தல் அரசியலுக்கு நிற்கிறீங்க.
ம் சரி,
இப்போ ஆல்ரெடி நீங்கள் தென்காசி தொகுதியில் கூட நின்று இருக்கீங்க, 2019 நின்று இருக்கீங்க.
ஆமாம், ம்
அப்படி நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு போகும்போது எல்லா மக்களுக்குமான ஒரு பொதுவான ஒரு அமைப்பாக தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னும் பொழுது நீங்கள் சாதியோடு போகும்போது அது ஒரு இடைஞ்சலாக இருக்காதுன்றது தான் ஒரு கேள்வி.
ஆமாம். இப்போ நீங்கள் இப்போ என்கிட்ட கேட்குறீங்கல்ல, இருங்க சார், இருங்க சார், என்கிட்ட கேட்குறீங்கல்ல.
ஏன்னா அமைப்பாக இருக்கிறது ஓகே,
இப்போ மருத்துவர் ஐயா கிட்டேயோ அன்புமணி ராமதாஸ் இது வன்னியர் சங்கம்னு ஒன்று வச்சிரு.
இல்லை அவங்க யாரும் சாதியாக அடையாளப்படுத்திக்கல.
வன்னியர் சங்கம்ன்றது என்னது சார்?
இல்லை சார், அது அரசியல் கட்சி வேற, இயக்கம் வேற.
வன்னியர் சங்கம்ன்றது என்னது? வன்னியர் சங்கத்தின் சார்பாக இப்போ கூட்டம் போடப்படுது இல்லை, அவங்ககிட்ட போய் நீ கேட்பீங்களா? சரி, இல்லை அதுக்கு எதிராக இல்லை, அதை போலன்னு சொல்லுங்கள்.
இப்போ அதுக்கு எதிராக நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இல்லை சார், இப்போ நீங்கள் ரெட்டைமலை சீனிவாசன் வந்து பறையர் அப்படின்னு அடையாளப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொன்னாருன்னு சொன்னீங்க.
சரியே, ம் ஆமாம்,
ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1891 வந்து பறையர் பேரவையை ஆரம்பிக்கிறாரு.
ம்
அதற்கப்புறம் வந்து 1900 அவர் சவுத் ஆப்பிரிக்கா போயிடுறாரு. 20 ஆண்டுகள் வந்து அவர் இங்கே இல்லை.
சரி
ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் அந்த பறையர் அடையாளத்தை அவர் எடுக்கல, திராவிட அடையாளத்தை தான் அவர் எடுத்தார்.
சரி, ம்
ஈவன் வந்து பள்ளர் பறையர் அப்படின்றத பத்திரப்பதிவுலேருந்தே நீக்கணும் அப்படின்னு சென்னை மாகாண சபையில் பேசினவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன் தான்.
சரி
அவர் அந்த அடையாளத்தை இறுதி காலங்களில் அவரே திறந்துட்டார், அந்த பறையர் அப்படின்றத திறந்துட்டார்.
சரி.
ஆனால் நீங்கள் அதையே இன்னும் முன் வைக்கிறீங்களோ அப்படின்னு தோணுது.
அப்போது வந்து நீ பறையன்னு சொல்லுனதெல்லாம் பொய்யா? அப்போ
இல்லை, அதுக்கப்புறம் அவர் நிலைப்பாடு மாற்றிக்கிட்டாருன்னு சொல்கிறார்.
மாற்றிக்கினா சரிங்க சார், மாற்றிக்கினார்ல, மாறி போச்சா?
மாற்றணும் இல்லையா?
இல்லை மாறி போச்சான்ற என்ன மாத்துறீங்க?
மாற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா? மாற்றிக்கிட்டே இருக்கும்ல, மாற்றிக்கிட்டே இருக்கும்.
என்ன மாத்துறீங்க? பறையர்லேருந்து டேய் அவன் பறையண்டான்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க, அவ்வளோதான் நீங்கள் மாற்றிருக்கீங்க. இல்லை மாத்திரன்றவங்க ஏதாவது மாற்றிருக்காங்களா சொல்லுங்கள். அப்பா நீங்கள் உங்களை வந்து பறையன்னு சொல்லக்கூடாது, உங்களை வந்து உங்களை கூட்டி மகுடத்தில் வச்சுருக்கேன்னு யாராவது செஞ்சுருக்கீங்களா சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு சிக்கலே வந்து நாங்கள் பறையர்னு சொல்கிறது தான் சிக்கலா?
இல்லை சார், எல்லாருமே ஒவ்வொரு அமைப்பாக வைக்கும் பொழுது அது உங்களுக்கே முரண்பாடுகள் வருது.
ம்
தமிழ் தேசியம்னும் போது ஜாதியை கடந்து தான் நம்ம அமையணுன்றாங்க.
சரி, இப்போ சமதேசிய அரசியல் பேசுகிறவங்க யாருமே எந்த நாங்கள் எனக்கு சாதி வேணாம் அப்படின்னு எல்லோரும் எழுதி கொடுத்துட்டாங்களா
இல்லை, Seeman அப்படிதான் முன்வைக்கிறாரு.
சார்? நீங்கள் ஏன் சீமானே சொல்கிறீங்க?
இல்லை, ஏன்னா உங்களுக்கும் அவருக்கும் தான் இப்போ வந்து ஒரே மேடையில் பகிர்ந்துக்கிறீங்க அப்படின்னும் போது அதை நான் மேற்கோள் காட்டுறேன், வேற யாரையும் காட்டல.
சரி, அப்போ கன்சிராம் வந்து முட்டாளா சொல்லுங்கள்? சமூக அறிஞர்னு சொன்னாங்க. அதாவது பாபு ஜெகஜீவன்ராம் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சாமியார் சிலையை திறக்கிறார். இந்தியாவின் துணை பிரதமர், இராணுவ அமைச்சர், இராணுவ தளபதி. அப்படி திறக்கிற போது செருப்பு இங்கே சமார் எங்கேன்னு கேட்டானுங்களாம். அவர் வந்து சக்கிலியர் சமூகம். செருப்பு காட்டி செருப்பு இங்கே சமார் எங்கே வந்து தைச்சிட்டு போனான்னாங்களாம். அப்பேற்பட்ட பூமியில் வந்து சாதியாய் சேருவோம் சாதிகளாய் சேருவோம்னு கன்சிராம் அவர்கள் மாயாவதி என்ற பட்டியல் சமூகம் பண்ணி 4 முறை முதலமைச்சராக்கினார்ல. அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இல்லை சார், ஏன்னா நீங்கள் வந்து ரெட்டைமலை சீனிவாசனை மேற்கோள் காட்டினீங்க. ஆனால் அவரே கடைசி காலங்களில் திராவிடம் அப்படின்ற அந்த சொல்லி ஏற்றுக்கினாரு.
இருக்கட்டும் சார்,
ஈவன் அவருக்கு வந்து திருவிக்கா வந்து திராவிட மணி அப்படின்னு தான் அவருக்கு வந்து பட்டமே கொடுக்குறாங்க.
இருக்கட்டும்.
1938 வந்து திருவிக்கா கொடுக்குறாரு.
சரி,
அவர் ஏற்றுக்கிட்டார் இல்லையா? ஆனால் நீங்கள் அவர் முன்னாடி சொன்னது
ஏன் இப்போ நான் பறையன்றதுல உங்களுக்கு என்ன வலிக்குது?
வலிக்கல. பொது சமூகத்தோட அந்த சேர்றதுக்கான உங்களை அந்த வாய்ப்பை நீங்களே வந்து
இல்லை, இப்போ நாம் தமிழர் மேடையில் நான் பேசினேன், ஐயோ அந்த ஆள் பறைய இருங்க, அந்த ஆள் பறையங்கிறேன்னு பேசுகிறான், சீச்சி நம்ம ஒரு பையன் இதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு மற்ற சாதி ஏதாவது நினச்சதா?
அது நல்ல விஷயம். ஏன்னா தமிழனா ஒன்று சேரணும் அப்படின்றது தானே எல்லாருமே முன்வைக்கிற ஒரு எல்லாருமே அது கண்டிப்பாக நம்ம அப்படிதான் சேரணும் அப்படின்றது தான் அந்த அந்த அந்த
ஏன் பறையன் தமிழன் இல்லையா? அப்புறம் நீங்கள் இந்த சாதி ஒழிப்புன்னு இந்த அடையாள அழிப்பு இருக்க, இதே தெலுங்கனுக்கு கூட்டி விடுற வேலை இது. இதை விட நான் பச்சை என்ன சொல்லணும்? தெலுங்கன் வந்து மறைப்பான் சார் தமிழன்னு, நான் ஏன் மறைக்கணும்? அவர்கள் அடையாளம், அது ஒரு பட்ட பேர் தான். இல்லை இப்போ தூக்கி சுமக்க தேவையில்லை. வாங்க முதலியார, வாங்க நாய்க்கிறேன்ற மாதிரி வாங்க பறையற, சிம்பிள். இதில் என்ன இருக்குது?
இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து பத்திரப்பதிவுலேருந்து நீக்கிறோம், எல்லா இடத்துல இருந்தும் ஆதி திராவிடர்னு அப்படின்னு சேர்க்குறாங்க.
சார் இப்போ எங்கள் சாதி இருங்க சார். சார் மூர்த்தின்ற ஒரு பறையன்றதால தான் இப்போ இந்த நாட்டில் சாதியே இருக்கா?
இல்லை இல்லை சார், அப்படி சொல்லல, அப்படி சொல்லல.
மூர்த்தி பறையர்னு சொல்கிறத விட்டாருன்னா வன்னியர், முதலியார், கோனார், செட்டியார், நாய்க்கர், நாயுடு எல்லாரும் விட்டுருவாங்களா சார்?
இல்லை, எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் சேர்த்து தான் நம்ம பேசி ஆகணும்.
எல்லாரும் விட்டுருவாங்களா? எல்லாரும் விட்டுருவாங்களா? நாங்களும் விட்றோம் சார். ஆ சார், என் ஆள் இந்த பேரை சொன்னால் அசிங்கன்னு நினச்சா அவன் ஓடி ஒளையிறான்.
ம்.
இன்றைக்கி வந்து பெருமையாக ஏய் நான் பறையன் தான் என்னன்றப்போ அப்படிங்கிறான். அப்போ எப்போ அவர் பறையரு, நீங்கள் வன்னியர், நீங்கள் முதலியார், எல்லாரும் தமிழர்கள்ப்பா.
இல்லை சார், அது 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 என்னன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு சமூக நீதியை பெறறதுக்காகவும் நம்ம இழந்த உரிமைகளை பெறறதுக்காகவும் பயன்படுத்துறது வேற.
ம் ம் ம்
ஆனால் வெறுமனே வந்து நம்ம வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறதுன்றதுனால என்ன நடக்க போகுது? ஏன்னா நீங்கள் ஒன்று
நீ என்னை அசிங்கமாக பார்க்குற சார், நீ என்னை அசிங்கமாக சொல்கிற. முதல்ல நீ மாறு, நீ மாறு சார், நீங்கள் மாறுங்க சார்.
அது பார்க்கக்கூடாது, அது பார்க்கக்கூடாது.
அப்புறம் எங்களை வந்து கேளுங்க சார். எங்களை இழிச்சு இழிச்சு சொல்லியிருந்தீங்களா? அப்போ உங்களுக்கு இனிச்சது இல்லை, பரப்பையிலே பரப்பையிலேன்னும் போது உங்களுக்கு இனிச்சது. ஏய் ஆமாடா நாங்கள்லாம் பறையந்தான் இப்போ என்னன்னும் போது உங்களுக்கு கசக்குதா?
இல்லை அது இல்லை, அது எல்லாத்தையுமே நம்ம எதிர்த்து தானே நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம் ஏன் ஏன் அடையாளத்தை மட்டும் நீங்கள் அழிக்கணும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து அதை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை, அடையாளத்தை அழிக்கலன்னு சொல்ல, அதை வந்து
ஆ நீங்கள் போய் ஒரு முதலாளிகிட்ட சொல்லுங்கள். போய் ரெட்டியார் மாநாட்டில் கலந்துனார்ல நம்ம தமிழக அமைச்சர்கள் 2 பேர் ரெட்டியாருங்க, அந்த ரெட்டியார்கிட்ட போய் சொல்லுங்கள் சார்.
எல்லாமே தப்பு தானே சார், எல்லாமே தப்பு தான்.
அதை முதல்ல அங்கே கேளுங்க, முதல்ல கேளுங்க. எங்கே நாங்கள் ஏதோ ஈப்பு சாப்பியா இருக்கிறோம், கேட்டால் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டோம் அப்படின்றதுக்காக எங்களை கூப்பிட்டு கேட்காதீங்க.
இல்லை அப்படிலாம் கிடையாது சார், அப்படி இல்லை,
KKSR பார்த்து என்றைக்காவது கேட்டிருப்பீங்களா? KN Nehru பார்த்து என்றைக்காவது கேட்டிருப்பீங்களா?
கேட்கலாம் சார், கண்டிப்பாக கேட்டுருவோம்.
ஆ கம்மவர் மாநாட்டில் நாம் வந்து கலந்துருக்கிறோம். நம்ம கம்மவர்கள் நமக்கு ரொம்ப வேண்டியவங்க. என்ன சொன்னார் நம்ம முதல்வர்? கம்மவர்லாம் நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, என்னால் இப்போ கலந்துக்க முடியலன்னு உங்ககிட்ட வாழ்த்தை சொல்லி அனுப்புகிறேன்னு கம்மவர் மாநாட்டில் வந்து ஒரு அமைச்சர் பேசினார்ல.
அப்போ நீங்கள் கேட்டிருக்கலாம் சார், இதை சும்மா எல்லாரும் கழிச்சவன் பறையனாங்க, அதெல்லாம் காலம் மலையேறி போச்சு. நீ எங்களை பார்த்து பறையன்னு திட்டம், நாங்கள் ஒதுங்கி போக வேண்டிய அவசியமே இல்லை. நீ சொல்லலாம், நாங்கள் சொல்லுவோம், ஏய் ஆமாம் பறையர் தான், என்னடா என்னடா மயிறு, நீ ஒரு சாதினா நானும் ஒரு சாதிடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம்ல.
சாதியா அடையாளப்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க.
இது ஒரு அடையாள தேவை தான். நாங்கள் எவனையும் போய் இப்போ எங்களுக்கு கீழே ஒருத்தன் இருக்கான்னு ஏன்னா நாங்கள் சொல்கிறோமா?
இந்த திராவிடர் அப்படின்ற சொல்ல ஏன் ஏத்துக்க கூடாதுன்றதுக்காக இந்த பேர் வச்சுக்கிட்டீங்களா?
இல்லை, அது இப்போ நம்ம தமிழர் என்னத்துக்கு நமக்கு இன்னொரு பேர் அப்படிங்கிற சிம்பிள் தான். இதில் ஒன்றும் பெரிய அரசியல்லாம் இல்லை. அப்போ திராவிடம்னு சொல்கிறவங்களாம் யாரான்னு பார்த்தா தெலுங்குனா இருக்கிறான். ஓ, இவங்க இதுக்காக தான் நம்மள இந்த பேரை யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு சாதாரணமாக எல்லாரும் நினைக்கிறாங்க. இதில் என்ன தப்பு?
இப்போ உங்களோட பேனர்ல வந்து நீங்க ஒரு சில தலைவர்களை போடுறீங்க.
ம்,
அதுல வந்து பாத்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதரை உங்க பேனர்லயே கூட ரெகுலரா போடுறீங்க.
ஆமாம், எங்காலு தமிழர்.
ஆமா, அவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல உலகத்திலேயே வந்து ஆதி திராவிட மகாசன சபைன்னு திராவிடம் அப்படின்ற பேர் தாங்கி அமைப்பை தொடங்கினவர் அவர் தான்.
இன்னும் எத்தனை வருஷம் சார் இந்த உருட்டை உருட்டுவீங்க?
அப்படின்னா நீங்க இந்த போஸ்டர்ல அவரை நீங்க புறக்கணிக்கணும் இல்லையா?
ஏன் சார்? எங்கள் தாத்தா சரி தப்பாக ஒரு வார்த்தை இருங்க சார், எங்கள் தாத்தா தப்பாக ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு.
அவர் தான் தொடங்கினாரு. அவர் சொன்னது தப்புன்றீங்க.
ஆமாம், அவர் வந்து கால்டுவெல் எழுதிய அந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற புத்தகத்திலிருந்து திராவிட மூல மொழியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 43 மொழிகள் உருவாயின்னு அவர் வந்து ஒரு புக்கை பார்க்குறார். இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்துன்னு வச்சுங்க. நம்மளோட ஒரு 20 வயசு கூட ஆள்கிட்ட என்ன 2000ல் என்ன நடந்ததாம அந்த மீட்டிங்கில், இல்லை தலைவர் ஏதோ ஒன்று சொன்னாராம அப்படின்னு நம்ம கேட்டோம் சார். ஒரு 100 வருடத்திற்கு முன்னாடி வரலாறு ஒன்று நமக்கு தேவைப்படுது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எதையாவது ஒரு குப்பையை கிப்பையை கலர் கிளியில் பார்த்து ஏதாவது ஒரு புக்கு எடுப்போம். நம்ம கல்லில் ஏதோ ஒரு புக்கு மாட்டிருக்கோம். அந்த மாதிரி அவரோட கல்லில் கால்டுவெல் புத்தகம் மாட்டிருக்கு.
சார் அவர் ஒரு ஸ்காலரு, அவருக்கு எப்படி சார் தெரியாம இருக்கும்?
இருக்கட்டும் சார், இருக்கட்டும். ஸ்காலர்னா என்ன, கண்ணை மூடினா என்ன நடக்குதுன்னா யோசித்து பார்த்துருப்பாரு. ஏதோ ஒரு ஆதாரத்தை வச்சு பண்ணார். சரி, நான் என்ன சொல்கிறேன், அதே அயோத்திதாசர் புத்தர் சிவன் பெயரில் உருவாக்கிய மொழி தமிழ். என்ன பண்ணலாம் சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
இல்லை சார், இப்போ அவரோட கொள்கையை நான் ஏத்துக்கிறேன்னா இல்லையா?
இருங்க சார், இருங்க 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 அப்படின்னு ஒரு பைசா தமிழ்ன்ற பத்திரிகையில் ஒரு ஆய்வு கட்டுரை வெளியிடப்பட்டிருக்கு.
நீங்க ஏத்துக்கிட்டதை தான் நான் கேட்குறேன். பிற்காலத்தில் அவர் அந்த ஒரு பைசாவை எடுத்துட்டாரு, தமிழ்னு வச்சுக்கிட்டாரு.
சரி சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
இல்லை சார், இந்த திராவிடம்ன்றத முதல் முதல்ல இந்த தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தி அமைப்பா வச்சது அயோத்திதாசர் பண்டிதர் தான்.
இல்லை இல்லை, நான் இருங்க இருங்க, நான் சரிங்க, இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க. இப்போ என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஒன்றும் பண்ண வேணாம் சார். ஆக்சுவலாக அவரை நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்க அப்படின்னும் போது அவர் சொன்னதை ஏன் ஏற்றுக்கலன்னு கேட்டேன்.
உலகம் உருண்டைன்னு ஒருத்தன் சொன்னான், அவனை கொண்டானுங்க, இல்லை உலகம் தட்டைன்னு. அப்புறம் உலகம் உருண்டைன்னு ஒத்துக்கினான். அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். எங்கள் தாத்தா சொன்னார்ன்றதுக்காக அவர் எதையோ அவருக்கு கல்ல எதனா ஒரு புக்கு போட்டிருக்கோம், அதை பார்த்து அவர் சொல்லியிருப்பார். இப்போ என்ன அதுக்கு என் தாத்தா சொன்னதில்ல நான் ஏற்றுக்கணுமா? அப்படி இல்லையா?
அதுலேருந்து முரண்படுறீங்க.
முரண்படல. காலம் சில வகையில் எனக்கு தீர்மானித்து கொடுத்துருக்கிறது. திராவிடம்னு ஏற்றுக்கிறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாரும் திராவிடராக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திராவிடம்னு சொல்கிறோம், யாரெல்லாம் திராவிடம் திராவிடம்னு சொல்கிறாரோ அவங்க தமிழர் அல்லாதவர்களாக இருக்கிறார்கள், குறிப்பாக தெலுங்கர்களாக இருக்கிறார்கள். அப்படின்போது நமக்கு எதுக்குப்பா அது? நம்ம பேசுகிறது தமிழ். இப்போ திராவிடம்னா ஒரு 5 ஸ்டேட்டில் பேசுறதா சொல்கிறாங்க. அந்த மாதிரி 5 ஸ்டேட்டில் பேசினா கூட சரி அங்கேயும் பேசலாம் இங்கேயும் பேசுகிறாங்கன்னா கூட நம்ம வந்து அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். ஓ உண்மையாக தான் இருக்கும் போல இருக்குதுன்னு. பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிற சிஎம் சொல்ல என்ன திராவிடம்னு சொன்னால் செருப்பால் அடி பண்ணுறாரு. அப்போ எப்படி அதை நம்ம ஒத்துக்க முடியும்? ஏன் நமக்கு ஏன் இன்னொரு அடையாளம்? இப்போ எங்கள் அப்பா எங்கள் தாத்தா ஏற்றுந்துருப்பாங்க. இப்போ நாங்கள் இல்லையே திராவிடன்னு சொல்கிறவட பார்த்தா நம்மக்கிட்ட திராவிடன்றான் தமிழன்றான், அப்புறம் ஃபோன் வந்தால் தெலுங்கில் பேசுகிறான் அப்படின்னு ஒரு சிந்தனை வருது. நம்மளுக்கு தெலுங்கே தெரிய மாட்டேங்குதே, எப்படி அப்போ அவங்களும் நாம ஒன்றா இருப்போம் அப்படிங்கிறது நம்ம மாறுபட்டு நிற்கிறோம்.
அப்போ திராவிடம் அப்படின்றது தெலுங்கர்களோட ஆதிக்கத்துக்காக வந்தது.
இப்போ அவங்க தான் வச்சுருக்காங்க சார். உங்களுக்கு ஈவே ராமசாமி சொல்கிறாரு, நான் வந்து கன்னடன்றார். ஆக்சுவலாக அவர் வந்து கன்னட பலிஜா நாயுடு தான். கர்நாடகாவில் இருந்தால் பலிஜா நாயுடு, தெலுங்கர் தான் அவர். அங்கேயே பாருங்கள் ஒரு திருட்டுத்தனத்தை. அப்போ நான் வந்து கன்னடர், கண்ணப்பன் தெலுங்கர், அண்ணாதுரை தமிழர். நான் வந்து தமிழர் கழகம்னு வைக்கிறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எந்த முகமூடி கொடுத்தாலும் பூசிப்பேன். ஆனால் கண்ணப்பன் போன்ற தெலுங்கர்கள் தமிழர் என்ற பெயரில் இயங்குவது அவருக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதால் எங்களுக்கு ஒரு பொது பெயர் தேவைப்படுகிறது. அந்த பொது பெயராக நாங்கள் திராவிட கழகம்னு வைக்கிறோம்ன்றாரு. நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களுக்கு பொது பெயரே தேவையில்லை, நாங்கள்லாம் தமிழர்கள், நாங்கள் ஒரு தனியாக இருக்கிறோம், நாங்கள் தமிழரை தமிழர்னே சொல்லிக்கிறோம், பெரியாரை ராமசாமின்னு சொல்கிறோம். என்னது இது?
சரி, இது திராவிடம் அப்படின்ற சொல்ல பெரியார் மட்டும் இங்க பயன்படுத்தல. அயோத்திதாசர் பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜா எல்லாருமே பயன்படுத்தியிருக்காங்க போது அது ஏன் பெரியாருக்கு மட்டும் அதை பொறுத்துறீங்க?
அயோத்திதாஸ் அதெல்லாம் நான் விளக்கம் சொல்லிட்டேன். சார். MC ராஜா கதை வந்து ஆதி திராவிடர் வந்து அது எப்படி வந்து சட்டப்பூர்வமாக ஆக்கப்பட்டதுன்னா, நாங்கள்லாம் திராவிடர்கள் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. மவுண்ட் பேட்டன் பிரபு கிட்ட நினைக்கிறேன். அது சொல்லும்போது ஒரு MC ராஜா என்ன சொல்கிறாரு, நீ திராவிடனா நான் சுத்த திராவிடன் அப்படின்றார். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி அப்படின்போது ஏன் நீ சுத்த திராவிடன் நாங்கள் அசுத்த திராவிடர் மாதிரிலாம் ஆகிடும் அப்படின்ற டிஸ்கஷனில் அப்போது ஒரு இனக்கூட்டம் அப்படி வைப்போம். இந்த இனக்கூட்டம் ஒரு பேரை சொல்லுது, இதற்கு முன்னாடி இருக்கிற இனக்கூட்டம் என்ன சொல்லணும், நான் உனக்கு மூலம் உனக்கு ஆதின்னோம்ல, அப்போ ஆதி திராவிடன்னு சொன்னாங்க.
ஆனால் நீங்க அதை எடுத்துட்டு போய் பெரியார்கிட்ட மட்டும் அதை பொறுத்துறதுன்றது தான் முரண்பாடாக இருக்கு.
நீங்கள் பெரியார் தானே சொல்லிங்கிறீங்க, நீங்கள் இப்போ தானே சொல்கிறீங்க அயோத்திதாசர் கூட யூஸ் பண்ணான்னு. உங்களுக்கு நெருக்கடி வரும்போது தானே உங்க பற்றியா ஒரு பறையர் இதை சொல்லியிருக்காரு, இப்போ திட்டுங்கடா பார்ப்போம், பிசிஆரில் கேஸ் போடுறோம், அவர் எஸ்சிங்கிறதால எல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்களா அயோத்திதாசர்னு பயன்படுத்துவதற்கு ஒரு கேடயமாக எப்படி வந்து ஒரு பண்ணையார் வேறு எவனையாவது ஒருத்தனை எதுக்குன்னா அவங்க வீட்டில் வேலை செய்யணும்னு விட்டு பிசிஆர் சட்டத்தில் கேஸ் கொடுக்க வைக்கிறாரோ அந்த மாதிரி இப்போ அயோத்திதாசரை கொண்டாந்து காட்டுறீங்க. உங்களுக்கு அயோத்திதாசர் வந்து ஒரு பிசிஆர் சட்டம் மாதிரி இப்படி காட்டுறீங்க. அதை நாங்கள் இல்லைன்னு சொல்கிறோம். நாங்கள் சரி எப்பா நீங்கள் சொல்கிறவங்க சொல்லி போங்கப்பா, நாங்கள் அதை சொல்ல எங்களை சேர்க்காத, அதுதான் இப்போ பிரச்சனை.
ம்.
நீ சொல்லிம்போ. இப்போ யாராவது திராவிட முன்னேற்ற கழகம்னு இருக்குது. ஓ, தமிழ்நாட்டில் என்ன திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சுருக்கிற? இங்கே எத்தனை பேர் திராவிடங்கிறான்? நீ வந்து தமிழர் முன்னேற்ற கழகம் வை, இல்லை வேறு எதனா ஒரு முன்னேற்ற கழகம் வைன்னு சொல்கிறோமா? வச்சுக்கிறவங்க வச்சுக்கப்பா, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிறது தானே சொல்கிறோம்.
நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளை கடுமையாக எதிர்ப்பீங்க. ஆனால் அவங்க சைட்லேருந்து முக்கியமாக அவங்க மேலே வைக்கிற விமர்சனம் வந்து, இவர் வந்து என்னதான் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக இவர் பேசுறேன்னு சொன்னாலுமே இவர் வந்து ஒரு பார்ப்பனிய சிந்தனை கொண்ட ஒரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறீங்க?
எனக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கணவர் சவுந்தரராஜன் இருக்கார்ல, நண்பர் இல்லை. நான் வந்து இலகணேசனை இதுவரை பார்த்து பேசியதில்லை. ஆர்எஸ்எஸ் ஒரு நல்ல இயக்கம். ஆர்எஸ்எஸ்ஸின் பொறுப்பாளர்கள் யார் என்று இங்கே யாருக்காவது தெரியுமா? வந்து ஆர்எஸ்எஸ்ஸில் இருக்கிற தங்கள் முகத்தை எப்பயாவது காட்டியதுண்டா? அவ்வளவு சிறப்பு மிக்கவர்கள் ஆர்எஸ்எஸ்காரர்கள் அப்படின்னு நான் பேசுறதில்லை. என்றைக்கும் நான் போய் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு இதுவரை சொன்னதில்லை. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் பக்கா ஆர்எஸ்எஸ் வளர்ப்பு. அவர்கிட்ட இருந்து அவர் அம்பு சின்னத்தை வாங்கிட்டு வந்து எம்பி தேர்தல் நின்று அந்த ஆர்எஸ்எஸ் அக்கௌண்ட்டுக்கு ஓட்டை போட்டதில்லை. அவ்வளோதான் இதுக்கு பதில்.
நீங்கள் வந்து அப்போது திருமாவளவன் எதிர்ப்புன்றது உங்களோட நோக்கம் கிடையாது. ஆனால் அது வந்து
அரசியல் எதிர்ப்பு தான் சார். எங்கள் அண்ணன் மட்டும் சரியாக இருந்தாருன்னா இன்னொரு இயக்கம் தமிழகத்துக்கு தேவையில்லை. ஒரு பையன் எங்களை வந்து கை நீட்டி பேச வேண்டிய நிலை இருந்திருக்காது. அவர் நிலை தடுமாறி அவர் வந்து அண்ணா அறிவாலயத்தையும் செக்யூரிட்டி கார்டாக போயிட்டதால் இந்த சமூகம் பாதுகாப்பாற்ற சூழலில் இருக்குது. இவ்வளோ ஒரு பெருந்தல் கூட்டத்தை வைத்துக்கொண்டு நாம் ஒருத்தனுக்கு அடியாளாக போயிட்டோம் அப்படிங்கிற கோபத்திலிருந்து தான் பேசுகிறோம். இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் தொகை கொண்ட ஒரு இயக்கம் இருந்ததுன்னா அந்த இயக்கம் தமிழ்நாட்டையே மாற்றி புரட்டி போட்டுரும். ஆனால் நாங்கள் புரண்டு படுத்துட்டார் எங்கள் அண்ணன் அப்படிங்கிற வருத்தத்திலிருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை வளர்ப்பதற்கு பல பறையர் சமூக மக்கள் உயிரிழந்திருக்காங்க. உன்னை வந்து அதிகாரத்தில் கொண்டாந்து உன்னை வந்து கருணாநிதி அவர்களோடு உட்கார வைத்தோ இல்லை நிற்க வைத்தோ இல்லை முட்டி போட வைத்தோ சீட்டு பேரம் பேசுகிற அளவுக்கு உன்னை கொண்டாந்து விட்டுருக்கோம். ஒரு காலத்தில் வந்து திமுகவில் மாணவர் அணியிலிருந்து எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணவர் இன்று கூட்டணி கட்சி தலைவராக இருந்து பிரச்சாரம் பண்ணுகிறார் என்று மு.க. ஸ்டாலின் அவர்கள், திமுக தலைவர் அவர்கள் உன்னை உதாசீனப்படுத்துகிற பொழுது அவரோடு உட்கார்ந்து எனக்கு 4 சீட்டு கொடு, 5 சீட்டு கொடு அப்படின்னு உன்னை வளர்த்து உன்னை பேசுகிற அளவிற்கு பறையர்கள் ஆளாக்கி விட்டோம். ஆனால் நீ ஒரு 4-5 சீட்டை வாங்கி பறையனை விட்டு மற்ற எல்லாருக்கும் கொடுத்துட்ட அப்படிங்கிற கோபத்தில் நான் பேசுகிறேன். மற்றபடி அவருக்கும் நமக்கு என்ன பர்சனலாக, அவர் எங்கள் அண்ணன் தானே.
ரொம்ப நன்றி சார்.